ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் ஒன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சூரிய பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 28/4/2024 சித்திரை மாதம் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி காலை 8:23 வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சம திதியாகும். மூல நட்சத்திரம் இரவு 4:50 வரை உள்ளது. அதன் பிறகு பூராட நட்சத்திரமாகும். சிவம் நாம யோகம் இரவு 1:41 வரை உள்ளது. கௌளவ கரணம் இன்று அமிர்த யோகம் கூடிய நாள். நேத்திரம் 2, ஜீவன் 0. விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி ஆகாயத்தில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். பஞ்சம திதி சூனிய ராசிகள் மிதுனம் கன்னியாகும். புதன் கிரகத்துக்கின்று தீசூனியமாகும். பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். மருந்துண்ண யாத்திரை போக நல்ல நாள் நல்ல நேரமாகும். இன்று கரிநாள் கடன் தீர்க்க உகந்த நாள். அதேபோல இன்று வராகி பூஜை செய்தால் வாழ்வில் எதிரி தொல்லைகள் இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது, பண கஷ்டம் இருக்காது. வாழ்வில் முன்னேற்றம் மட்டுமே காணக்கூடிய இந்த வராகி பூஜையை செய்து வாழ்வில் முன்னேறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.